கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நாம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். வாழ்நாளில் கடைசி வரை நாம் தெரிந்து கொண்டே இருக்கிறோம். காரணம், நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஒரு ரயில் நிலையம் சென்றால் அங்கே பலர் பல மொழிகளை பேசுகிறார்கள். விமானத்தில் பயணம் செய்தால் பல நாட்டவர்கள் பல மொழிகளில் அவர்கள் பேசி வருகிறார்கள். ஆனால் எத்தனை மொழிகள் இருந்தாலும் ஒரு மூத்த மொழியாக ஒன்று இருக்கிறது என்றால் அது தமிழ்தான். அதில் அந்த தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள் தமிழர்கள்தான். முதன் முதலில் பேசப்பட்ட மொழி தமிழ் என்று சொல்கிறார்கள். பேச்சிலிருந்துதான் மொழி வந்தது. சைகைகள் செய்தான், பிறகு குறிப்பாக புரிந்து கொண்டான், பிறகு பேச ஆரம்பித்தான். தற்பொழுது ஒரு சுத்தமான மொழியை எல்லோரும் பேசுகிறார்கள். அந்த அளவிற்கு இன்று மொழி வளம் பெருகிவிட்டது. இதையெல்லாம் நான் மற்றவர்கள் மூலம்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம் என்பதை நம்மால் கவனிக்காமல் இருந்திருக்க முடியாது. எனவே நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. உலகம் என்றாலே இந்த பூமிதான். நாம் வாழ்கின்ற பகுதியிலிருந்து, நகரத்திலிருந்து வெவ்வேறு கண்டங்களுக்கு சென்றால் அங்கே எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். அந்த வாய்ப்பு எல்லோரிடமும் இருக்கிறது. தெரிந்து கொள்ளலாம். முயன்றால் முடியும்.